ஹரித்வாரம் நடந்த கதை இது. அருமையான நடந்த நிகழ்ச்சி, கதைன்னு நினைக்காதீங்க, நடந்த நிகழ்ச்சி. சாமி யாத்திரை பண்ணிட்டு இருந்தப்போ 17 வயசு இருக்கலாம்னு நினைக்கிறேன். சீதபேதி, அது 2 வாசல் திறந்துருச்சு. ஒரு பக்கம் வாந்தியும் வருது, எதுவும் உள்ள போடாமலே வெளியில வருது. அதான் ஆச்சரியமா இருக்கும். யாருக்காவது இந்த வாந்தி பேதி வந்திருந்தா தெரியும். எத்தனை பேர் வாந்தி பேதியில கஷ்டப்பட்டிருக்கீங்க? உள்ள போய் வெளியில வந்தா பரவாயில்ல, உள்ள போடுற குவான்டிட்டி இவ்வளோண்டா இருக்கு, ஆனா வெளியில வர்றது அவ்வளவா இருக்கு. உள்ளேயே ப்ரொடியூஸ் ஆகி வெளியில வருதானே தெரியல, ரத்த ரத்தமா போகுது, ஒண்ணும் பண்ண முடியல. எந்திரிச்சு கூட மூவ் பண்ண முடியாது. கங்கை கரையில் தங்கியிருந்தேன், எந்திரிச்சு கூட மூவ் பண்ணி வெளியெல்லாம் இப்போ பிக்ஷைக்கு போய் ஆகணும். அந்த மடங்கள்ல இருக்கும், ஹரித்வாரில் நிறைய மடங்கள் இருக்கு, அங்கே பிக்ஷை கொடுப்பாங்க. சாப்பாடு கூட பிக்ஷைக்கு போய் ஆகணும். பிக்ஷைக்கு போனாதான் சாப்பாடு, மருந்தும் ஆஸ்பத்திரி போனாதான் மருந்து. ஆனா அங்கிருந்து நகரவே முடியல, உடம்பு அப்படி கிடக்கு. நான் நினைச்சேன், சரி வந்த வேலை முடிஞ்சிருச்சு போல. ஒரு பக்கம் வந்த வேலை முடிஞ்சிருச்சோ அப்படின்னு, இன்னொரு பக்கம் உண்மையிலேயே நாம நம்முடைய பக்திக்கு சக்தி இருந்தா காப்பாத்தணும்னா வந்து காப்பாத்திட்டோம். அந்த அனன்யா சிந்தையந்தோ மாமிய ஜனாபரி வாசனை கீதையோட அந்த ஒரு ஸ்லோகத்தையே மனசுல நினைச்சிட்டு சாமி படுத்திருந்தேன். நல்லா ஆழமா கதையை கேளுங்க, ஒரு பெரிய சத்தியம் இது. நல்ல இன்னொரு தடவை சொல்றேன் கேட்டுக்கோங்க. சத்தியத்தை தவிர வேறொன்றையும் சொல்லவில்லை. நான் என்ன சொல்லணும் அது சத்தியம், சத்தியமன்றி வேறொன்றும் இல்லை. அதை எந்த ஆங்கிள் நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ புரிஞ்சுக்கோங்க. சாமி படுத்திருந்தேன். திடீர்னு ஒரு இளம் வயசு சன்னியாசி, இளம் துறவி ஒருத்தர் சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்து சாமி சாப்பிடுங்கன்னு சொன்னாரு. சாமி சாப்பிட்டேன். அந்த நேரத்துல யாரு கொடுத்தா என்ன சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டேன். மருந்து, இந்த மூலிகைகள் ஒரு 4-5 மூலிகை எடுத்து வந்து கொடுத்தாரு, அதுவும் சாப்பிட்டோம். மெடிசன் டேப்லெட் மாதிரி ஒன்று ரெண்டு கொடுத்தாரு, அது ஆயுர்வேதமா அலோபதியான்னு தெரியல. சாப்பிட்டோம். ஒரு நாள் இல்லை 2 நாள், அந்த 4 நாள் தினந்தோறும் சாப்பாடு எடுத்துட்டு வருவார். சாப்பாடு எடுத்துட்டு வருவார், மருந்து எடுத்துட்டு வந்தாரு. 4 நாள் எடுத்துட்டு வந்தார். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, டைமண்ட் பதிச்ச பேனா குத்தி இருந்தார். பொதுவா நார்த் இந்தியாவில் சன்னியாசிகள் படிச்சிருக்க மாட்டாங்க, படித்தவர்களா இருக்க மாட்டாங்க, காஸ்ட்லியான பொருளை வேற வச்சிருக்க மாட்டாங்க. அது பார்த்தா பளபள பளபளன்னு அந்த பேனா மின்னுது. முதல் நாள்ல இருந்து அந்த பேனா அவ்வளோ பளபள பள மின்னிட்டே இருந்தது, என் கண்ணை அட்ராக்ட் பண்ணிட்டே இருந்தது.
நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் ஒருவேளை பணக்கார ஆசிரமத்திலிருந்து வருவாரோ அப்படின்னு நினச்சிட்டு எந்த ஆசிரமம் நீங்கள் வரீங்கன்னு கேட்டேன். பக்கத்தில் ஒரு ஆசிரமம் பேரை சொன்னார். ஒரு ஆசிரமத்தோட பேரை சொல்லி அந்த ஆசிரமத்தை தான் வரேன்னு சொன்னார். நான் அந்த தட்டில் பார்த்தா அவர் அந்த பேர் அடிச்சிருந்தது. அந்த இடத்துல அந்த சாப்பாடு கொடுத்த தட்டில் அந்த பேர் அடிச்சிருந்தது. அதனால எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அந்த ஆசிரமம் தான் அப்படின்னு. அவர் சொல்கிற ஆசிரமம் தான். அந்த ஆசிரமம் அவ்வளோ ரிச்சான ஆசிரமம் இல்லை, ஓரளவுக்கு. ஆனால் வைரம் பதிச்ச பேனா குத்திக்கிற அளவுக்கு அவ்வளோ ரிச்சான ஆசிரமம் இல்லை, ஒரு காஸ்ட்லியான பேனா, அது மட்டும் நல்லா தெரியுது. சரி, எனிஹா 4 நாள் வந்தார், சாப்பாடு கொடுத்தாரு, இந்த மாதிரி மருந்தும் கொடுத்தாரு. நான் கேட்டதுக்கு இந்த மாதிரி இந்த ஆசிரமத்துலேருந்து வரேன், நீங்கள் உடம்பு சரியில்லாதனா கொடுக்குறேன் அப்படின்னாரு. நல்லதாச்சு. முடிஞ்சு 4 நாள் ஆனதும் வரதை நிறுத்திட்டார். உடம்பு நல்லா ஆனோடனே வரதை நிறுத்திட்டார் சாமி. அதுக்கப்புறம் ஒரு வாரம் அங்கேயே தங்கியிருந்தேன், உடம்பு நல்லா தேரட்டும் அப்படின்னு. சாப்பாடு பிக்ஷைக்கு மட்டும் போயிட்டு வந்துடுவேன், ஆனால் அங்கேயே படுத்துப்பேன். ஒரு வாரம் கழிச்சு நல்லா நடக்க ஓடி ஆட முடிஞ்ச அப்புறம் அந்த ஆசிரமத்துக்கு போய் அவரை தேடலாம்னு நினச்சேன். அவரை பார்த்து நன்றி சொல்லிட்டு வரலான்னு. அவர் சொன்ன அதே ஆசிரமத்துக்கு போனோம். போய் அங்கே போய் கேட்ட மாதிரி சங்கர் மகாராஜ் பார்க்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி யாரும் இல்லை அப்படின்னாங்க. ஒரு இளம் சன்னியாசின்னு. அங்கே ஒரு வயசான சாமியார் உட்காந்து மாலை உருட்டிட்டு இருந்தார், ஜெபமாலை உருட்டிட்டு இருந்தார். ஏதோ சொல்லிட்டு இருந்தார், மன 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 மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தார். நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி இல்லைங்க சாமி, சங்கர் மகாராஜன் என் சின்ன வயசு சன்னியாசி ஒருத்தர் இந்த ஆசிரமம் தான் சொன்னார், இந்த ஆசிரமத்தில் தான் வந்தார். அவர் 2-3 நேரம் அப்படிலாம் யாரும் இல்லை இல்லை அப்படின்னு பதில் சொல்லிட்டு இருந்தார். நான் சொன்னேன், இல்லை சாமி, எனக்கு வந்து டெய்லி சாப்பாடு கொடுத்தாரு, இந்த ஆசிரமத்தில் தான் வந்தார், அவரை பார்க்கணும் சாமி, வேற ஒன்றும் இல்லை, அவரை பார்த்துட்டு போயிடுறேன், அவ்வளோதான், நன்றி சொல்லிட்டு போயிடுறேன்னு. ரொம்ப வேகமாக எரிச்சல் அடைஞ்சு அவர், எங்கள் ஆசிரமத்தில் ஒரே சங்கர் மகாராஜ் இவர் தான், பார்த்துட்டு போ அப்படின்னு காமிச்சாரு. அங்கே இருக்கிற சிவனுக்கு, சிவமூர்த்திக்கு தான் சங்கர் மகாராஜ் அப்படி பேர் வச்சிருக்காங்க. அங்க மேலே போர்டு இருக்கு பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, கதை முடியல, இந்த கதை முடியல. சங்கர் மகாராஜன் போர்டு இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் சாப்பிட்ட அதே தட்டு, அதே பேனா. எப்படி வேணா நாம எடுத்துக்கலாம், எதேச்சையா நடந்திருக்கலாம், யாரோ ஒரு சன்னியாசி எடுத்துட்டு வந்திருக்கலாம், எப்படி வேணா நாம எடுத்துக்கலாம். ஆனா நைவேத்தியம் வைக்கிற தட்டு வெளியில வர முடியாது. இப்போ இமாலயாஸ் போனப்ப அவர் அதே அந்த சன்னியாசியை பார்த்துட்டு வந்தோம். அந்த சன்னியாசியை பார்த்துட்டு வந்தோம். அவர் சொல்றாரு, அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் யாரும் சங்கர் மகாராஜ் எங்க ஆசிரமத்துல வந்ததே இல்லை சாமி. என்ன சாமி கதை சொல்றீங்க அப்படின்னு.
எப்படி வேணா எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த இன்சிடென்ட் எப்படியா எனக்கு தெரியாது, எனக்கு இது ஒரு பெரிய அனுபவம். அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை எனக்குள்ள மலர்ந்துருச்சு. அசைக்க முடியாத நம்பிக்கை. கதையில கேள்விப்பட்டிருக்கோம், வள்ளலாருக்கு சோறு கொடுத்தாள் அகிலாண்டேஸ்வரி அப்படின்னு என்னென்னவோ கதை கேள்விப்பட்டிருக்கோம். இல்ல திருநாவுக்கரசருக்கு சோறு கொடுத்தாள், அக்பருக்கு சோறு கொடுத்தாள்னா அதெல்லாம் கதையா இருந்திருக்கலாம். இதுவும் மற்றவங்களுக்கு கதையோ என்னவோ, எனக்கு அனுபவம், எனக்கு நடந்த அனுபவம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிவன் சிலை மேல யாராவது பேனா குத்தி வைப்பாங்களா? நான் உடனே அதை பிடிச்சி கேட்டேன், சாமி இந்த பேனா எங்க இருந்து வந்துச்சு? அவர் ரொம்ப வயசான சன்னியாசி. ஏ துணை துணைன்னு பேசாதப்பா, யாரோ எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க, அந்த சொறி வச்சேன், நான் தான் ஒரு 10 நாள் முன்னாடி சிவன் மேலே சொறி வச்சேன், உனக்கு வேணா நீ எடுத்துட்டு போ, என்னை தொந்தரவு பண்ணாத, இங்கே யாரும் எங்களுக்கு படிக்க எழுத தெரியாது. அப்புறம் சாமி இந்த தட்டு எவ்வளோ நாளாக இங்கே யூஸ் பண்ணுறீங்க சாமின்னு கேட்டேன். ஏன்னா அதில் தட்டில் நேம் இருக்கு. அவர் சொன்னார், அது என்ன ஒரு 5-6 வருஷமாக இந்த தட்டு தான் யூஸ் பண்ணுறோம், ஒரு 4 நாளாக எலி வந்து சோறு தின்னுட்டு போச்சு, அதனால பூட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாரு. 4 நாளாக வைக்கிற சோறு எலி தின்னுட்டு போயிடுச்சு, அதை அந்த பூட்டி வச்சிருந்தாங்க. கோயிலை யூஸ்வலாக நார்த் இந்தியாவில் பூட்ட மாட்டாங்க. ஏன் சாமி பூட்டி வச்சிருக்கீங்கன்னு? இல்லை, 4 நாளாக சோறு எலி தின்னுட்டு போக ஆரம்பிச்சிருச்சு, அதனால் இதுக்கப்புறம் எலி வர வேண்டாங்கிறதுக்காக பூட்டி வச்சிருக்கேன்னு சொன்னார். நான் அவர்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அந்த எலி வேற யாரும் இல்லை சாமி. ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோங்க, நடந்தது சத்தியம். இதுக்கு மேல அதை எப்படி வேணா இன்டர்பிரட் பண்ணிக்கலாம். என்னுடைய கற்பனையா நினைக்கலாம், இல்லை யாராவது ஒரு சன்னியாசி அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து சோறு கொடுத்துட்டு போனதா நினைக்கலாம், எப்படி வேணா இன்டர்பிரட் பண்ணலாம். அதெல்லாம் பகுத்தறிவாளர்கள் விட்டுறலாம். அதாவது இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம 2 விஷயம் பண்ண முடியும். ஒண்ணு, நம்முடைய நம்பிக்கையை ஆழமாக்கிக்க முடியும். இல்ல இதை ஒரு ஏதோ ஒரு மேம்போக்கான நிகழ்வா எடுத்துட்டு விட்டுற முடியும். இல்லைன்னா பகுத்தறிவா உட்காந்து ஆராயலாம். ராமகிருஷ்ணன் ரொம்ப அழகா சொல்லுவாரு, ஒரு தோப்புக்குள்ள நுழைஞ்சி மாங்காய் தோப்புக்குள்ள மாம்பழம் சாப்பிட்டு வர்றவன் புத்திசாலியா, இல்ல எத்தனை வித மாமரம் இருக்கு, எத்தனை கிளை இருக்கு, எத்தனை இலை இருக்கு, எத்தனை மரம், எத்தனை காய் பழுக்குது, வாரத்துக்கு எவ்வளவு விற்கிறாங்க, எத்தனைக்கு சேல்ஸ் ஆகுது, எவ்வளவு பணம் வருது, அதுல லாபம் என்ன அப்படின்னு கணக்கு பார்க்குறவன் புத்திசாலியா? அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியிலிருந்து நம்முடைய பக்தியை ஆழம் பண்ணிக்கிறவன் புத்திசாலியா, இல்லை இதை உட்காந்து வேற ஏதோ இடமா உட்காந்து குழப்பி சுத்திட்டு இருக்கிறவன் புத்திசாலியான்னு நாம தான் முடிவு பண்ணிக்கிட்டாங்க. இதானா நடந்த நிகழ்ச்சி.
இந்த அளவுக்கு ஸ்திரமான நம்பிக்கையும் ஸ்திரமான பக்தியும் இருக்குமானால் எங்க போனாலும் என்ன பண்ணுவார் அவர்? பார்த்துப்பார். உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyana Peetham, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311, www.nithyananda.org.